அனைவருக்கும் வணக்கம். உதகையை அடுத்த கேத்தி பாலாடா பகுதியில் DMK வேட்பாளர் A Raja வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், பாரத பிரதமர் நரேந்திர Modi தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து தமிழ்நாட்டை நேசிப்பதாகவும் தமிழை நேசிப்பதாகவும் கூறுகிறார். மேட்டுப்பாளையத்திற்கு வருகை தந்த பாஜக தலைவர் ஜே பி நட்டா பேசும்போது திமுகவும் மு க ஸ்டாலினும் தமிழ்நாட்டை பிரிக்க பார்க்கிறார்கள் என்றும் தமிழ்நாடு தனியாக இருப்பதாகவும் தேசிய ஓட்டத்திற்கு வருவதில்லை எனவும் கூறினார். ஆனால் பாகிஸ்தான் இந்தியா மீது படையெடுத்த போதும் கார்கில் போரின் போதும் நிதி வழங்கியது கலைஞர்தான். எங்களுக்கா தேச ஒற்றுமை இல்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் பேசிய அவர், வருகின்ற பத்தாம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தரும் பாரத பிரதமர் Modi பாரத் மாதா கி ஜெய் என்றும் தமிழை நேசிப்பதாகவும் கூறிவிட்டு செல்வார். தேர்தல் நேரத்தில் மட்டும் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தரவுள்ள பிரதமர் Modi முப்படை தளபதி Bibin Rawat ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த போது ஏன் அவர் நீலகிரி மாவட்டத்திற்கு வரவில்லை? இராணுவத்திற்கான தேவையான வெடி மருந்துகளை உற்பத்தி செய்யும் அருவங்காடு வெடி மருந்து தொழிற்சாலைக்கு ஏன் இதுநாள் வரை பிரதமர் Modi வருகை புரியவில்லை என்று கேள்வி எழுப்பினார். பிரதமர் Modi யை நோக்கி A Raja கேள்வி எழுப்புவதற்கு முன் இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். டூ ஜி வழக்கில் அப்ரூவராக மாற இருந்ததாக சொல்லப்படுபவரும் தனது நெருங்கிய நண்பரும் தொழில் பங்குதாரருமான Sadiq Basha மர்மமான முறையில் தற்கொலை செய்து கொண்ட போது A Raja என்ன செய்து கொண்டிருந்தார்? அந்த குடும்பத்துக்கு அவர் செய்த கைமாறு என்ன? வஞ்சகத்தால் வீழ்ந்தோம் என அவரது குடும்பத்தினர் ஒவ்வொரு வருட நினைவு நாளின் போதும் செய்தித்தாள்களில் விளம்பரம் செய்கிறார்களே, அதற்கு பதில் என்ன என்பதை A Raja விளக்குவாரா? நன்றி.